இல்ல, ரெண்டு மூணு காரியத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கிளையை சொல்லும் பொழுது ரெண்டு மூணு காரியத்தை தான் குறிப்பிடுறாங்க. ஆனால் அவர் இந்த நேரடியா சொல்லாம மறைமுகமா இதெல்லாம் ஈமானுடைய கிளைகள் அவங்க சொன்னதை தேடிதான் நம்ம எடுக்க வேண்டியிருக்குது. தேடி எடுக்கும் பொழுது அறுபதும் எடுக்கலாம், எழுபதும் எடுக்கலாம், எண்பது வரைக்கும், எழுபதுக்கு மேல இருந்தாங்கல்ல, அந்த மாதிரியா பல சந்தர்ப்பங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானோட தொடர்பு பொறுத்து எந்தெந்த காரியங்களை எல்லாம் சொல்றார்களோ அதெல்லாம் ஈமானுடைய கிளை என்றுதான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. நீங்க என்னமோ எழுபது கிளைகளையும் ரசூல் அப்படி ஒரு Hadhees ல மொத்தமா சொல்லியிருக்கிறாங்க, முதல் நாளைக்கு ஒன்னாவது கிளை, ரெண்டாவது நாளைக்கு அப்படி எடுத்து விடுற அளவுக்கு எல்லாம் சொல்லல. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா பாருங்க, ஒரு சந்தர்ப்பத்துல புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், ஒரு ஆள் வந்து இன்னொரு ஆளுக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்கிறார். இதான் அந்த Hadhees உடைய சாராம்சம். ஒரு ஆளு, ஒரு சஹாபி தன்னுடைய சகோதரருக்கு அறிவுரை சொல்றாரு. என்ன அறிவுரை சொல்றாருன்னு கேட்டா, இந்த சகோதரர் இருக்கார்ல, அவர் வந்து ரொம்ப வெக்கப்படுவார் போல இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் கூச்சப்படுவார் போல இருக்கு. என்னடா இந்த மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஆம்பளை வெக்கப்படலாமா, பொம்பளை தானே வெக்கப்படணும் அவர் சொல்லிட்டு இருக்காரு, பொம்பளை தானே வெக்கப்படணும், அது என்ன ஆம்பளை வெக்கப்படுறது அப்படின்னு சொல்லி வெக்கப்பட வேணாம்னு சொல்லி ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரருக்கு அறிவுரை கூறிக்கொண்டிருக்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, வந்து சொல்றாங்க, என்னப்பா சொல்ற, வெக்கப்பட வேணாங்கய்யா, சொல்லாத. அல் ஹயாவு சோபத்து மின் ஷோபில் ஈமான், வெக்க உணர்வு இருக்குதே அது ஈமானுடைய கிளைகளில் ஒரு கிளைப்பா, அது வேணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அந்த அதை சேர்த்து தான் எழுபது கிளைங்கிறாங்க. ஈமான் இருக்குதே என்னமோ அல்லாஹ்வை நம்புறது மட்டும் ஈமான் நினைச்சுக்கிறாதப்பா, ரசூலை நம்புறது மட்டும் ஈமான் நினைச்சுக்கிறாத, அது எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகளை கொண்டது, அதுல ஒண்ணுதான் இந்த வெக்கங்கிறது, நீ அதை போய் தடுக்கிற அப்படிங்கிறாங்க. வெக்கங்கிறது செயல் தான், நம்பிக்கையின் பார்ப்பட்டது இல்ல. ஆனாலும் அந்த நம்பிக்கை இருக்குமையானால் இந்த செயல் வெளியே வரணும், வெக்கம் வரணும். ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேருக்கு வெக்கம் பொதுவானது, பொம்பளைக்கு மட்டும் உரியது வெக்கம்ங்கிறது கிடையாது. ஆம்பளைக்கு வெக்கம் இருக்கணும், பொம்பளைக்கு வெக்கம் இருக்கணும். பொதுவாக ஈமான் இருந்தாலும் அது இருக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வெக்கம் தான் என்னங்கிற ஒரு நாளைக்கு எடுத்துக்கிற போறோம், அது ஒரு விஷயம். இன்னைக்கு எடுக்கிறது இல்ல. வெக்க உணர்வு ஏன் அப்படி சொன்னாங்க, வெக்கம் எதுக்கு படணும், எப்படி படணும், யாரெல்லாம் வெக்கப்படணும், அந்த விஷயங்களை இந்த முப்பது நாட்கள்ல ஒரு நாள் என்ன செய்வோம், எடுத்துக்கொள்வோம். இன்னைக்கு எது இன்னைக்கு எதை மட்டும் தெரிஞ்சுக்கிறங்க. இந்த நேரத்துலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானுக்கு இவ்வளவு கிளைகள் இருக்குன்னு குறிப்பிடுறாங்க. நிறைய கிளை இருக்குப்பா, எழுபதுக்கு மேல இருக்குது, அதுலதான் வெக்கம், நீ ஏன் வெக்கத்தை போய் தடுக்கிற அப்படிங்கிறாங்க. இன்னொரு சந்தர்ப்பத்துல பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு முள்ளோ கல்லோ ஏதோ கிடக்குது. நம்ம போட்ட முள்ளு இல்ல, நம்ம போட்ட கல் இல்ல, அது கிடக்குது, யாரோ போட்டிருக்கிறாங்க. அதை எடுத்து ஓரமா ஒதுக்கி போடுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈமான் வந்து எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகளை கொண்டது, அதுல குறைஞ்சது என்னன்னு கேட்டா தெருவுல கிடக்கிற அந்த தொல்லை தர்ற பொருளை அப்புறப்படுத்துறது அதுல சேர்ந்தது அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல ஈமான் சம்மந்தப்படுத்துறாங்க. தெரு ஈமான் உன்ட்ட இருக்குன்னு சொன்னா அல்லாஹ்வை நெசமா நம்பி இருக்கிறேன்னா ஒரு முள்ளு கிடந்தா ஒதுக்கி வச்சுட்டு போகணும்.
இல்லைன்னா அந்த கிளை இல்லை, இந்த மொட்டை மரம் அர்த்தம். மொட்டை மரமா எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர கிளைகள் கொண்டு காய்த்து பூத்து குலுங்குகிற மரமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, ஈமானுடைய கிளைகள் என்பது இந்த ரெண்டுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்படுத்திருக்கிறாங்க. இந்த ஈமானுடைய கிளைகள் அந்த வார்த்தை யூஸ் பண்ணி சொன்னது வெட்கத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. தெருவுல கிடக்கிற பொருளை அப்புறப்படுத்துறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க நேரடியா கிளைன்னு சொல்லி. இன்னொரு விஷயத்துக்கு சொன்னாங்க, அது அலாஹா லா இலாஹ இல்லல்லாஹ், புகாரியில அஃலலுஹா லா இலாஹ இல்லல்லாஹ். ஈமான் எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகளை கொண்டது, அதுல உயர்ந்தது எது என்று கேட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ். ஃபர்ஸ்ட் அந்தஸ்து எதுக்கு என்று கேட்டா அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை நம்புறமே, அந்த நம்பிக்கை தான் ஃபர்ஸ்ட் அந்தஸ்து. ஆக கீழே உள்ளது தெருவுல கிடக்கிற முள்ளை எடுத்து போடுறது, வெட்க உணர்வும் கூட அதுல உள்ளதுதான் சொல்றாங்க. இந்த மூணு காரியத்தை தான் ஈமானுடைய கிளைகளில் ஒன்றொன்று நேரடியா சொல்லியிருக்கிறாங்க. பாக்கி எல்லாம் நம்ம தான் தேடி எடுக்கணும். எப்படி? யார் யாரிடத்துல ஈமான் இருக்கிறதோ அவர் இதை செய்யட்டும், யாரிடத்துல ஈமான் இருக்கிறதோ அதை செய்யட்டும், யாரிடத்துல ஈமான் இருக்கிறதோ இதை செய்யாமல் இருக்கட்டும் என்று சொல்லியிருப்பாங்களே, அதையெல்லாம் நம்ம எடுத்த கிளைகளாக நம்ம வழங்க வேண்டியிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானோட சம்பந்தப்படுத்துறாங்கல்ல, உனக்கு ஈமான் இருக்குமே ஆனால் பொய் சொல்லாத, உனக்கு ஈமான் இருக்குமே ஆனால் பிராடு பண்ணாத, உனக்கு ஈமான் இருக்குமே ஆனால் அதை செய்யி இப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் ஈமானோட தொடர்புபடுத்தி சொன்னார்களோ அதெல்லாம் ஈமான் இருப்பதற்கு உரிய புற அடையாளங்கள், அதான் கிளைகள்ங்கிறது. அதைத்தான் நம்ம தேடி எடுத்து என்ன செய்ய போறோம், ஈமானுடைய கிளைகளை பூரா பட்டியல் போட்டு என்னென்னவெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானுடைய கிளையாக நமக்கு சொன்னார்கள்ங்கிறத ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கொண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு எடுப்போம், ஒரு நாளைக்கு மூணு எடுப்போம். ஏன்னா எழுபதையும் கொண்டு வரணும்ல, எழுபதுக்கு மேலே கிடைக்குது. Hadhees ல தேடி பார்க்கும் பொழுது நம்பர் எழுபத்தி ரெண்டுன்னு சில பேர் படம்லாம் போட்டிருப்பாங்க, மரம் மாதிரி ஒண்ணு போட்டு ஈமானின் கிளைகள் விருட்சம், ஈமானின் விருட்சம்னு போட்டிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? ஈமானின் விருட்சம்னு ஒரு மரம் படம், அதை மாட்டி வச்சிருப்பாங்க. ஈமான் ஒரு மரத்தை போட்டு விட்டு அதுக்கு அந்த ஈமானின் விருட்சம்னு போட்டு கலர் கலரா ஒவ்வொரு இலையில ஒண்ணு ஒண்ணா எழுதி வேர்ல ஒண்ணு எழுதி அதை வந்து பறக்கத்துக்கு மாட்டி வச்சிருப்பாங்க. பறக்கத்துக்கு மாட்டுறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, ஈமானுடைய விருட்சம் அப்படி சொல்லல. நிறைய விஷயங்கள் ஈமானோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம தெரிந்து கொண்டு, சரி நம்ம நெசமா நம்புனா இப்படித்தான் நடக்கணும், இனிமே நம்மளை மாத்திக்கிருவோம். அப்ப ரமலான் நம்ம ஆன்மீக பக்குவப்படக்கூடிய ஒரு மாசம், அதுக்காகவே எல்லாம் நோம்ப கடமையாக்கி இருக்கலாம். நம்மளுடைய ஆன்மீக நிலை ஒரு மாசத்துல உயரும், குறிப்பு அதோட கூடுதலான ஞானங்களும் நம்ம கூடுதலான விவரங்களும் நமக்கு என்ன செய்யும் தெரிய ஆரம்பிச்சுக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஈமானுடைய கிளைகள் என்ற அந்த தலைப்பை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு கிளையாக நம்ம எடுத்துக்கொள்ள போகிறோம். அதுல நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள போறோம்னு சொன்னா, நேரடியாக ஈமானோட தொடர்பு உள்ள விஷயங்கள், கட்டாயமா நம்ப வேண்டிய விஷயங்கள் ஏழு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
என்ன ஏழு? எல்லாரும் தெரிஞ்ச மக்தபுல ஓதுனது. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாசி பாதல் மௌத். இதெல்லாம் மக்தபுல ஓதிருக்கீங்களா? அலிபு ஓதும் போத அலிபு ஓதும் போத ஓதிருப்பீங்க. என்ன அதுக்கு அர்த்தம்? ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ்வை நான் நம்பினேன். ஓ மலாயிகத்திஹி, அவனுடைய வானவர்களை நம்பினேன். ஓ குத்துபிஹி, அவனுடைய வேதங்களை எல்லாம் நம்பினேன். ஓ ருசுலிஹி, அவனுடைய தூதர்மார்களை எல்லாம் நம்பினேன். உல் யௌமில் ஆகிரி, இறுதி நாளையும் நான் நம்புகிறேன். அப்புறம் உல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, விதியை நம்புகிறேன். அதுல உள்ள ஹைரு ஷர்ரு எல்லாமே அல்லாஹ்விடமிருந்து தான் வருகிறது. ஹைருனா நல்லது, ஷர்ருனா கெட்டது, நல்லது கெட்டது எல்லாமே அல்லாஹ்விடமிருந்து வருகிறது என்று நம்புகிறேன். கடைசியாக வல் பாசி பாதல் மௌத், மௌத்துக்கு பிறகு எழுப்பப்படுதல், மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுதல் உண்டு என்று நம்புகிறேன். இதான் ஏழு. சில பேர் என்ன செய்வாங்கன்னா ஆறு சொல்லுவாங்க. ஆறு சொல்றவங்க என்ன செய்வாங்கன்னா கடைசி நாள் என்பதில் அடைக்கிடுவாங்க. கடைசி நாள் ஒல்லியோமில் ஆகிரையும் ஒல்பாசி பாதல் மௌத்தையும் சேர்த்து ஒன்னாக்கணும்னு சொன்னா ஆறாவும் ஆயிக்கணும். அதனால பெரிய சண்டை நீ ஆறுங்கிற ஆளும் சொல்ல தேவையில்லை. ஆறாவும் சொல்லிக்கிறலாம், அதுவும் Hadhees ல வர்றதுதான். ஏழாவும் சொல்லிக்கிறலாம். ஏழா சொன்னோம்னா ரெண்டையும் பிரிச்சு சொல்லிட்டாங்கன்னு அர்த்தம். ஆறா சொன்னா இறுதி நாள் என்பதும் மரணத்திற்கு பிறகு எழுப்புதல் என்பதும் ரெண்டும் ஒன்னா கணக்கு எடுத்துட்டாங்க. இறுதி நாள் என்பது நம்ம சாவுற நாள், அழிக்கிற நாள், உலகம் அழிகிற நாள். அழிஞ்ச பிறகு ரொம்ப நாள் இடைவெளிக்கு பிறகு திரும்பி எல்லாம் உயிர்ப்பிப்பான, அதை பிரிச்சு சொல்றாங்க. ரெண்டையும் சேர்த்து கடைசி நாள் என்று இணைத்துக் கொண்டோமே ஆனால் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அடங்கி போயிடும். ஆக ஆறு அல்லது ஏழு விஷயங்கள் நம்ப வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. இது நமக்கெல்லாம் தெரியுது ஆறு. இதை தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எல்லாமே நம்பிக்கை சம்பந்தப்பட்டது இல்லை. ஈமானுடைய கிளைன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் நம்பிக்கை சம்பந்தப்பட்டதா இருக்காது. வெளிப்படையான செயல்கள். Islam நம்ம நினைக்கிறோமே, Islam கூட ஈமானுடைய கிளையாகுது இந்த இடத்துல. எது இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்த ஏழு விஷயங்களை நம்புறீங்களே அது ஈமான். அல்லாஹ்வை நம்புறோம், மனசு சம்பந்தப்பட்டது. மலக்க நம்புறோம், மனசு சம்பந்தப்பட்டது. ரசூலை நம்புறோம், மனசு சம்பந்தப்பட்டது. அது மாதிரி வேதத்தை தூதர்களை நம்புறோம், வேதத்தை நம்புறோம், மனசு சம்பந்தப்பட்டது. அதே நேரத்துல தெருவுல கிடக்கிற முள்ளத்துக்கு ஓரமா போடுறோமே, அது மனசு சம்பந்தப்பட்டதா? இல்ல, அது செயல் சம்பந்தப்பட்டது. அப்ப அது அதுக்கு பேர் என்ன சொல்லணும்? உண்மையிலேயே Islam னு சொல்லணும். Islam கூட ஈமானுடைய கிளை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையில Islam கூட எதுல வருது? ஈமான் இருந்தால் Islam வந்துட்டு வந்துடும். ஈமான் தொழுகிறது கூட ஈமானுடைய ஒரு கிளை தான். தொழுகையெல்லாம் வரும். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எழுபது கிளைகள்.